சிவனடியார்களுக்கு சோதனைதான், சோதனைக்கு மேல் சோதனைதான் என்பதற்கு காரணம் என்றால், சிவன் சிவனடியார்களுக்கு சோதனை செய்த பின்புதான் தன் அருகில் வந்து சிவனடியாராக அமர வைப்பார். ஏன் அந்த சோதனை காலம் அவர்களுக்கு தரப்படுகிறது என்றால், சிவனடியார் என்று சொல்லிக்கொண்டு வேஷம் போட்டு வருபவர்கள் சுலபமாக உள்ளே நுழைந்து விடுவார்கள். சிவனடியாருக்கு சேவை செய்கிறேன் என்று அவர்களுக்கு பேராசை, பொறாமை, கௌரவம் இந்த குணங்களையெல்லாம் அடக்க தெரியாமல் சுலபமாக சிவனுக்கு அடியார் என்று வாய் வார்த்தைகளால் வந்து விடுவார்கள். அவர்களை புறக்கணிப்பதற்காகத்தான் சிவனடியார்களுக்கு பல சோதனைகளை கொடுத்து பின்பு சிவன் தன் அருகில் சிவனடியார்களாக ஏற்றுக்கொள்கிறார். உண்மையாக சிவனடியார்களாக நீங்கள் மாற வேண்டும் என்றால் நீங்கள் பல சோதனைகளை எதிர்கொள்ள தயாராகி கொள்ளுங்கள். அப்போதுதான் சிவன் அருகில் வந்து சிவனடியாராக நீங்கள் தினமும் வாழ முடியும்.
नीलकण्ठमीप्सितार्थदायकं त्रिलोचनं कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरम्।